ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லீவில் வந்து உங்களுக்கு லூஸ் வர காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஸ்லீவ் வந்து இருக்குது. ஸ்லீவ் வந்து நமக்கு இருக்குது அப்படின்னா ஸ்லீவில் வந்து நமக்கு இந்த பக்கம் முன்பக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை பேக் சைடு இருந்தாலும் சரி, இந்த சைடில் இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே ஸ்லீவ் கிளாத்தில் ஏன் துணி வந்து அதிகமாக இருக்குது, லூஸ் வருது, தூக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில், அதாவது ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு கொஞ்சம் துணி வந்து நல்லா இப்படி அதிகமாக சுருக்கமாக சில பேருக்கு வந்து இருக்கும். அது ஏன் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து ஏன்னா ஸ்லீவில் சுருக்கம் வரக்கூடிய இடத்த நீங்கள் எப்படி வந்து கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஷோல்டர்லேருந்து இந்த சைடில் ஒரு 2 இன்ச்சும் இந்த சைடு ஒரு 2 இன்ச்சுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லூஸ் வந்து இருக்கும். அதாவது இந்த சைடில் வரக்கூடிய லூஸ், மேலே வரக்கூடிய இந்த லூஸ், இந்த ப்ராப்ளம் வந்து ஏன் வருது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். இது வந்து எப்படி மடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து மடிச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி கிளாத்தை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிட்டேன். ஸ்லீவ் டிராயிங் தான் வழக்கமாக நீங்கள் பண்ணுறதை வந்து பண்ணிக்கிங்க. ராயேஜுக்கு லைன் போட்டோம், மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ என்னுடைய ஸ்லீவோடைய லென்த் வந்து பார்த்திங்கன்னா 5.5, அரை இன்ச் தையலுக்காக சேர்த்து 6 இன்ச்சும் மேலே இருந்து கீழே வந்து 3.5 இன்ச்சும் வந்து எடுத்துக்கிட்டேன். அதே அளவு அடுத்த சைடும் மார்க் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் வழக்கமாக பண்ணுறது தான். ஸ்லீவில் வந்து லூஸ் வருது அப்படிங்கிறதுக்காக என்ன காரணம்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ஸ்லீவ் லென்த்தில், அதாவது கை கீழ் உயரம் கொடுக்குறீங்களா, அதை அதிகமாக கொடுக்குறனால தான் நமக்கு இந்த லூஸ் வருது அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்து நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. நல்லா நோட் பண்ணுங்க, எந்த இடத்துல உங்களுக்கு லூஸ் இருக்குது. எப்பயுமே ப்ளவுஸ் போடும்போது எந்த இடத்துல லூஸ் இருக்குங்கிறத தெரிஞ்சாதான் அந்த இடத்துல நீங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ண முடியும். இப்போ நான் சொல்லக்கூடிய லூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரக்கூடிய லூஸ், இந்த பாதியோடு இங்கே வரக்கூடிய லூஸை தான் இப்போ நான் வந்து சொல்கிறேன். அதை எப்படி வந்து கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு. இப்போ நான் அதுக்கும் கை கீழ் உயரத்துக்கும் சம்பந்தம் வந்து கிடையாது, ஓகேங்களா? அதனால எந்த இடத்துல லூஸ் வருதோ அதுக்கேற்ற நீங்கள் கட்டிங் வந்து பண்ணாதான், அந்த இடத்த நீங்கள் கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த லூஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும். வழக்கமாக நம்ம டிராயிங் பண்ணுறதை பண்ணிட்டோம். இப்போ ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 7.5 இன்ச் வேணும், நான் அதை போட்டுட்டேன். அடுத்தது 1.5 இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துட்டோம். ஸ்லீவ் ரவுண்டு வந்து ஒரு 5, அதில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துட்டு இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், வழக்கமாக பண்ணக்கூடியது தான். இப்போ நம்ம போடக்கூடிய டிராயிங், இந்த டிராயிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே லூஸ் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்றது பார்த்துக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு இந்த டிராயிங், இந்த வளைவு, ஸ்லீவோடைய வளைவு போட தெரியாமல் சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, இப்போ நான் வளைவு வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இப்படி வந்து போட்டுருவாங்க. இப்படி தானே வளைவு போடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் இதே மாதிரி போட்டால் சரியா, ஓகே நம்ம இதை போட்டுட்டோம், நமக்கு இது கரெக்டாக வந்துருச்சுன்னு சொல்லி நினைப்பீங்க. கிடையவே கிடையாது. இப்போ இது கரெக்டானு கேட்டிங்கன்னா தப்பு தான். அப்போ இந்த ஸ்லீவ் வளைவு எப்படி வந்து எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மேலே ஃபோல்டிங் இருக்குது பாருங்கள். ஃபோல்டிங்லேருந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 1.5 to 2 inch வரைக்கும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டிங்லேருந்து ஒரு 3 இன்ச் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. ஃபோல்டிங்லேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது எதுக்காக இது ரெண்டையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஸ்லீவ் வந்து கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி இப்படி டிராயிங் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு துணி அதிகமாக தான் இருக்குது, அந்த லூஸ் ப்ராப்ளம் வந்து வரும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதுதான் நம்ம 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து கீழே வந்து ஒரு அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. நான் அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் இன்ச் டேப் வச்சு அரை இன்ச் வந்து இறக்கிக்கிங்க. ஸ்லீவ் வளைவு எப்படி போடணும் அப்படின்னா இங்கே நீங்கள் எடுக்கிறது எல்லாமே ஓகே தான். ஆனால் இங்கே வரும்போது இதை இப்படி டச் பண்ணி இந்த 1.5 இன்ச்சை டச் பண்ணி நீங்கள் இந்த வளைவு கொண்டு போகணும். இப்படி தான் ஸ்லீவ் வளைவு வரணுமே தவிர, இப்போ நான் மேலே போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஸ்லீவ் வளைவு கொடுக்கும்போது அப்புறம் நமக்கு எவ்வளோ துணி எச்சா இருக்குது, இந்த கேப் உங்களுக்கு தெரியும். இந்த கேப் தெரிகிற இடம் எல்லாமே நமக்கு என்னாகும், துணி அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம அதை தைக்கும் போது என்னாகும், இந்த துணி அப்படியே நமக்கு ஸ்டிச்சிங்கில் வந்து இருக்கும். அப்போ நமக்கு என்னாகும், இப்போ நான் ஏற்கனவே காமிச்ச மாதிரி தான் ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல துணி வந்து நமக்கு கொஞ்சம் லூஸாகவும் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கணும். துணி அதிகமாக இருக்கும்போது என்னாகும், கண்டிப்பாக தூக்கிட்டு இருக்கும். துணி லூஸாக இருக்கிறதுக்கும் சுருக்கம் இருக்கிறதுக்கும் தூக்கிட்டு இருக்கிறதுக்கு மூணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. துணி தூக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது பெரிய ப்ராப்ளம், அதுதான் ஃபஸ்ட்டு ப்ராப்ளம். அப்போ அங்கே துணி வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே இடத்துல நமக்கு துணி வந்து லூஸ் இருக்குது அப்படின்னா லூஸுக்கு என்ன காரணம் அப்படின்னா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணும்போது கூட வந்து நமக்கு அந்த லூஸ் வந்து எங்கேயாவது ஒரு 1/4 இன்ச் வந்து நீங்கள் முன்ன பின்ன தைச்சதுனால உங்களுக்கு அந்த லூஸ் வந்து வருதுன்னு சொல்லலாம். எனக்கு லைட்டாக சுருக்கம் வந்து இருக்குது அப்படின்னா சுருக்கம் அப்படின்றது நம்ம அந்த ப்ளவுஸை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி லைட்டாக ஒரு இது இந்த சைடில் வந்து இப்படி இப்படி வரும், இந்த சைடு லென்த்தில் இப்படி வந்து நமக்கு வரும், ஒரு சுருக்கம் வந்து வரும். இந்த மாதிரி சுருக்கம் வருது அப்படின்னா அது பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஒரு சுருக்கம் கூட இல்லாமல் யாரும் ப்ளவுஸ் போட முடியாது. அந்த ஒரு சுருக்கம் இருக்குது அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. இப்போ நான் வந்து துணி தூக்கிட்டு இருக்கிறதுக்கும் துணி வந்து லூஸாக இருக்கிறதுக்கும் ஒரு சுருக்கம் இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத நான் சொல்லிட்டேன். இப்போ ஆம்ஹோல் கிட்ட நீங்கள் பண்ணக்கூடிய பெரிய மிஸ்டேக் அப்படிங்கிறது இந்த ஆம்ஹோல் வளைவு தான். இந்த வளைவை வந்து நல்லா மேலே ஏற்றி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ நான் பண்ணியிருக்க வளைவு தான் கரெக்டு. மேலே ஏற்றி நீங்கள் இந்த வளைவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இவ்வளோ துணி உங்களுக்கு என்ன ஆகும், தூக்கிட்டு இருக்கும். அப்போ தூக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், நம்ம தைக்கும் போது அந்த துணி வந்து பார்த்திங்கன்னா தைச்சதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு தூக்கிட்டு தான் இருக்கும். இங்கே போடக்கூடிய இந்த வளைவை நீங்கள் வந்து கரெக்டாக போடணும். அதை எப்படி போடுறது அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ, அதாவது ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்ன அப்படின்றத இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்கேன். இங்கேருந்து 3 இன்ச்சும் இங்கேருந்து 1.5 இன்ச் ரெண்டு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இங்கேருந்து அதாவது 3 இன்ச்சில் இருந்து கீழே அரை இன்ச் வந்து இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த வளைவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் மாதிரி அந்த ஒரு ஷேப் தான். அப்படி கொண்டு போய் அந்த கீழே நம்ம மார்க் பண்ணோம்னா அந்த அரை இன்ச்சை டச் பண்ணி இந்த 1.5 இன்ச்சில் போய் இப்படி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கு இங்கிட்டு நமக்கு நேராக தான் வந்து வரும். இப்படி போடும்போது தான் ஸ்லீவ் வந்து பக்காவாக வந்து வரும். நமக்கு லூஸு சுருக்கம் இதெல்லாம் வந்து இருக்காது. பிகினராக இருக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். ஏன்னா எங்கே மிஸ்டேக் பண்ணுறீங்க அந்த மிஸ்டேக்கை நீங்கள் சரி பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கான தீர்வு. ஏன்னா நீங்கள் என்ன பிரச்சனை எந்த இடத்துல உங்களுக்கு மிஸ்டேக் இருக்குன்னு தெரியாமலே நீங்கள் வந்து அதை பண்ணிட்டு இருக்கீங்க.
வேற ஒரு பக்கம் மிஸ்டேக் வச்சுட்டு நீங்கள் வேற ஒரு பக்கம் போய் அதை கரெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ அது வந்து சரியாக வராது. எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தா தான் அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த மிஸ்டேக்கை வந்து சரி பண்ணிக்க முடியும். இப்போ நமக்கு ஆம்ஹோல் வளைவில் வரக்கூடிய மிஸ்டேக், அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல உங்களுக்கு லூஸ் கொடுக்கும் ப்ளவுஸில் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ரொம்ப கிளியராக வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்லீவ் டிராயிங் பண்ணும்போது இந்த மாதிரி கரெக்டாக வந்து பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.